Welcome to my channel. நண்பர்களே, நம்ம ஒரு காமெடியான ஒரு வீடியோ பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தொகுத்து வழங்குபவர்கள் பைமோட்ஸ் இ காமர்ஸ். நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை சிறந்த முறையிலும் தரமானதாகவும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் செய்ய சிறந்த நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. ஒரு முறை பர்ச்சேஸ் பண்ணுங்கள், நீங்கள் திரும்ப திரும்பவும் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரே நிறுவனம் நிறுவனமாக உங்களுக்கு அமையும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவர் கட்டளை யாரு? சோறு மனமே சோறு, இங்க ஒன்னு உக்காந்துக்குது சோறு.
டேய், யார சோறுன்றா? உண்டா சோறு துண்டு வயிறு எவ்வளவு பெருசு வச்சுங்கிற நீ என்ன சோறுன்றா?
உன்னை சொல்லணா பாட்டு பாடின்னு வந்தேன்.
அண்ணாவா? வலிக்குதா? உண்மைதான், கனவு இல்லையா?
ஆனா நான் திருந்திட்டா இனிமே யாரும் நான் திட்ட போறது இல்ல.
என்னடா சொல்ற கண்ணா? நீ சொல்றத பார்க்கும்போது என் காதுல தேன் வந்து பாயுதாடா.
செந்தமிழ் நாடு ஒண்ணு பொதினில தேன் வந்து பாயுது காது உள்ள.
இது என்னடா பாட்டு இதா புதுசா பாடுறா?
கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் கட்டினாருனா இனிமே யாருமே திட்டக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்பா, ரொம்ப நல்ல விஷயம். இதுனா கையில
நான் திருந்திட்டல, எல்லாருக்கும் ஸ்வீட்டு குத்துன்னு வரேன். இந்தா கொஞ்சோண்டு எடுத்துக்கோ.
ரொம்ப சந்தோஷம்பா.
இன்னும் கொஞ்சம் வேணுமாண்ணா?
நீ அண்ணா அண்ணான்னு சொல்லும் போது என் மனசு அப்படி இவ்வளவுக்குப்பா.
ஜிவ்வு நகுதே.
ஆம்பா,
இன்னும் கொஞ்ச நேரத்துல கவும் பாருண்ணா.
கவுமா என்னதுப்பா சொல்றா?
டே பால் டப்பாயா, உன் கதை க்ளோஸ்டா. நீ துண்ண ஸ்வீட்ல பாய்சன் கலந்துக்கண்டா.
பாயசனா என்னடா சொல்ற? டேய்,
கை ஊறும் காலு கடுக்கும் தலைமுடி அதிகமே.
என்ன பண்றா?
நம்பிட்டடா கண்ணா, நம்பிட்டியே, உன் கதை முஷ்டண்டா.
ஐயோ, உன்னை நம்பின. டேய் டேய், நேத்தடா காலந்த அதுக்கு மாத்து மாத்து எதுனா கூடுறா. டேய்,
மாத்து மருந்து இருக்கு, ஆனா நீ ஆயிரம் ரூபாய் தரணும், தருவியா?
ஆயிரம் ரூபாவா? நான் எங்கடா போவேன் ஆயிரம் ரூபாய்க்கு? பத்து பைசா இல்லாம உட்காந்து.
அப்ப சோலி முடிஞ்சிச்சு, வட்டா.
டேய் டேய் கண்ணா கண்ணா கண்ணா, எனக்கு காப்பாத்திடுறா. டேய் கண்ணா, உன் கைய நூத்தி ஐம்பது கிலோ காலா நடிச்சுக்கிறா, எனக்கு காப்பாத்துறா.
சான்ஸே இல்ல, சான்ஸே இல்ல, என்ன போல ஒரு வில்ல இல்லவே இல்ல.
ஐயோ, இந்த நேரத்துல பாட்டெல்லாம் பாடு. டேய், நான் என்ன பண்ணா?
நீ துண்ண மாதிரி எவனாவது வர வச்சு துண்ண வச்சு காசு வாங்கி கொடு.
எவனை கூப்பிடுத்தேன்? கோவிந்தாவை கூப்பிடலாம். ஆ கோவிந்தா, எங்கப்பா இருக்க? எப்பா கொஞ்சம் வீட்டான வாப்பா, முக்கியமான விஷயம். எப்பா எப்பா, நான் ஐபிஎல் ஸ்டேடியத்துக்கு போறதுக்கு டிக்கெட் கொடுக்குறேன்பா, வாப்பா. ஆ ஆ டேய் டேய், வாடா வாடா வாடா.
மேட்ச் தான் நானும் பார்க்க போறேன்.
ஆ வாடா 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 வாடா.
இதோ வந்துட்டேன்டா குப்பா. எங்கடா மேட்ச், எங்கடா மேட்ச்?
அதெல்லாம் இருக்கட்டும்டா. இந்தா முதல்ல ஸ்வீட் துணி.
என்னடா இது?
என்னடா நாக்கல் நிக்கிறா, டப்புன்னு வாயில போடுறா. நல்லா துணுப்பா, இரு இன்னும் கொஞ்சம் தரேன்.
இந்தா இந்தா துண்ணு துண்ணு.
என்ன குப்பா ஸ்வீட்டா போற, என்ன விஷயம்?
கையை நம்பிக்கோ காலு கடுக்கோ தலை அரிக்குமே, அரிக்குதா?
ஆமா அரிக்குதே.
இதே மாதிரி தான் எனக்கு அரிச்சிச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ போய் சேர்ந்துட்டு போற கோவிந்தா.
என்னடா சொல்ற?
நீ சாப்பிட்டு வீட்டுல பாயாசம் கசுக்கிறடா, பாயாசம்.
பாயாசமா? இல்லையா, சேமியாலாம் இல்லையா?
என்ன சேமியா இல்லைன்னு கேக்குறான்?
இந்த கொதல பாயாசம் இல்லடா, பாயசன்றா.
பாயசம்பா.
பாயசனா என்னடா சொல்ற?
ரெண்டாயிரம் ரூபாய் குத்தா மாத்து மருந்தா, இல்லன்னா அவன் தான்டா.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் எங்கடா போவேன்? ஏன்டா என்ன கூப்பிட்டு இப்படி பண்ற?
நான் தெரிஞ்சு எதுவும் பண்ணலடா. இந்த மூதேவி தெரிஞ்சிட்டேன்னு சொல்லிச்சு, பார்த்தா இப்படி பண்ணுச்சு.
டைம் போக போக உங்க கதை க்ளோஸ்.
அட குளுக்கோஸ் வாயா, என்னடா இதெல்லாம்?
அது இந்த ஆள் கிட்ட கேளு, இந்த ஆள் தான் உனக்கு கோர்த்து விட்டுதா.
டேய் குப்பா, உன்னை நிம்மதிக்கு இப்படி பண்ணிட்டியடா.
சரி விடு, போனா ரெண்டு பேரும் ஒன்னா போலாம்.
எங்கன்னா டூ டூருக்கா போக போறான், மேல போய் சேர போறேன்டா.
என்ன வெளியில கத்தினேங்கிறாங்க? என்ன மாப்பிள எப்போ வந்தா? என்ன அது கையில ஸ்வீட்டு?
<laughs> ஸ்வீட் தான் மாப்பிள்ள, நீ சாப்பிட போறியாண்ணா?
ஸ்வீட்டை சாப்பிடாம இருப்பாங்களா? கூட
டேய் வேணாண்டா, இதெல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா.
என்னப்பா ஸ்வீட்டை சாப்பிட வேணான்றா?
டேய் மகனே, நான் சொல்றது கேள்றா. அப்பா செத்துட்டு பிறகு மெரினா பீச்ல ஒரு சமாதி வச்சிடுறா, அப்படியே இருநூத்தி ஐம்பது அடி உயரத்துல ஒரு சிலை ஒண்ணு வச்சு விட்டுறா. அதான்டா என் ஆசை, நிறைவேற்றியாடா.
அடா நீ வேற கம்னு இருப்பா. என்னதான்ப்பா உனக்கு?
என் வாழ்க்கைய முச்சான அந்த பண்ணி.
உனக்கு மட்டும்தானா? ஏன் இருக்க?
மாப்பிள என்னதான் இதுங்க பேசினுக்குதுங்க, ஒன்னும் புரியல.
இதுக்கு மேல என்னடா புரியணும்? வெஸ்ட காந்த சுவிட்ட குத்துதாண்டா குத்துதாண்டா.
டேய் என்னடா?
நாடானா ரெண்டு பேரும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா காப்பாத்தலாம், என்ன சொல்றா?
ஏன்பா ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் குத்துற வேண்டியதானப்பா.
என்கிட்ட இல்லைன்னு தான் இவனை கோத்து விட்டேன், இவங்கிட்ட இல்லையா, நான் என்ன பண்றது?
மாப்பிள பாவம்டா, எப்படியாவது காப்பாத்தி விட்டுறா.
இல்ல மாப்பிள்ள, நட்பு வேற தொழில் வேற.
நான் சிவனேன்னு ஐபிஎல் பார்த்துருந்தேன், என்ன ஏன்டா கவுத்து விட்டீங்க?
நீ கவலைப்படாத கோவிந்தா, நம்ம வானத்துக்கு போய் சிக்ஸர் அடிச்சாங்களா நம்ம பால புடிச்சலாடா.
அப்படியே சொல்ற?
ஆமா கோவிந்தா, அங்கிருந்தா நம்ம மேட்ச் ஃப்ரீயா பாக்கலாம்.
டேய் மாப்பிள ஏன்டா இப்படி பண்ணி விட்ட?
டேய் ஊரா அப்படியே சப்போர்ட்டுக்கு வந்துருவாரு அப்பனுக்கு.
இதுதான் என் தம்பி வீடு.
அப்படியா?
ஆமா, அதை பாரு ஒல்லியா இருக்கிறான் பாரு, அவன் தான் என் தம்பி.
டேய் ஒத்துக்காரு வந்துடா.
கம்முனு இரு. மாப்பிள கொஞ்சம் ஸ்வீட்டு கூட. ஐத்தா வா ஐத்தா.
டே கண்ணு, அந்த கற்பை விட்டு ஓயிட்டான்டா என்ன.
அதுக்கு பதிலா இவரை புடிச்சுக்கினி ஐத்தா.
ஆமா, நான் பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்துக்கின்னு அழுதுன்னு இருந்தேன். இவர் தான் வந்து எனக்கு ஆறுதல் சொன்னாரு.
இன்னொரு மாமாவா இவரு? ஏங்க ஏங்க இப்படி பண்ற?
இவரு நல்லவரா, இவரை கட்டி வச்சிடுறா எனக்கு.
மாப்பிள்ள முதல்ல கூறா அந்த கைக்குதா.
குடுக்குறேன் ஐத்தா, நீ முதல்ல ஸ்வீட் சாப்பிடு. இந்தாப்பா நீயும் துண்ணு சாப்பிடு ஐத்தா, சாப்பிடு மாமா.
நல்லா இருக்குதா? ஒண்ணும் கொஞ்சம் சாப்பிட்றியா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா மாமா?
வேணாப்பா, உங்க அத்தைய கல்யாணம் பண்ணி வச்சேன்னா போதும், நான் பாட்டுன்னு குடும்பம் நடத்துவேன்.
குடும்ப நடத்துவியா? யோ, குடும்ப நடத்துறதுக்கு நீ உயிரோட இருந்தா தானையா?
என்ன சொல்ற?
நீ சாப்பிட்டிய சுமிட்டு அதுல விஷத்தை கலந்துட்டாப்பா, விஷத்தை கலந்துட்டாப்பா.
அப்போ நான் சாப்பிடல, இந்தா நீயே சாப்பிடுப்பா.
அட்டம் கொய்யால தப்பிச்சுட்டு இருக்குதே, துண்ணு இருக்குன்னு பார்த்தா.
இந்த அக்கா காரியே விஷம் கொடுத்து சாவடிக்கிற துரோகி, நான் உன் பக்கமே வர மாட்டேன்டா.
அடியே, உன்னை நம்பி வந்த வசத்தை குத்துட்டு போறியாடி.
வா மாமா, மூணு பேர் சேர்ந்து மேல போலாம்.
எங்கப்பா மொட்டை மாடிக்கா?
மொட்டை மாடிக்கலடா மூதேவி, மேல் லோகத்துக்கு.
தோபாய், நீ ஆயிரம் ரூபாய் வச்சிருந்தா உன்னை காப்பாத்துறேன், நீ என்ன சொல்ற?
ஆயிரம் ரூபாவா? அந்த தத்துரு புச்சுரு புடின்னு போட்டாளா?
ஓ, அவன் தான் முடிஞ்சு போச்சு. மாத்து மருந்துக்கு என்ன பண்றது தெரியலையே.
பேசாம எங்கன்னா வட்டி கிட்டிக்கு வாங்கி டக்குன்னு கொடுங்க.
ஆமா, மூணு பேர் மூணாயிரம் ரூபாய் குடுத்தீங்கன்னா அவன் மருந்து வச்சுன்னுக்குறானா.
சட்டு புட்டுன்னு கொடுத்தீங்கன்னா மூணு பேரும் உயிரோட இருப்பீங்க, இல்லைன்னா போய் சேருவீங்க.
ஐயோயோ, யாரை கேட்கறதுன்னு தெரியலையே. டேய் அப்பா குண்டு தம்பியா, இங்க வாடா.
என்னையா கூப்பிட்டா?
பாப்பா, நீ ஆம்பளையா தான் மூணாயிரம் வச்சுக்கிறியா அப்படின்னு நான் கேட்கலப்பா, இவன் தான்ப்பா கேட்டான்.
நான் எப்ப கேட்டேன்?
கம்னுறா கேட்ட மாதிரி. ஆமாப்பா, இவன் தான்ப்பா கேட்டான்.
யோ, நான் மூணாயிரம் ரூபாய் வச்சிருந்தேன் என்ன ஆகுது, முப்பதாயிரம் ரூபாய் வச்சிருந்தேன் உங்களுக்கு என்ன ஆகுது?
இல்லப்பா தம்பியா, நீ ஓவரா பேசுற. டேய் ஸ்வீட் கொடு, எனக்கு பிறந்த நாள கொஞ்சம் ஸ்வீட் துண்ணு. இந்தா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சாக்லேட் கொடுப்புன்னு பார்த்தா தழுவுண்டு சோம்பப்படி கொடுக்குற.
வசதி இல்லப்பா. சரி, நீ பெரிய ஊர் மங்குற, இந்தா உனக்கு கொஞ்சம் துண்ணு. நல்லா கட்சி மேலப்பா. மூணாயிரம் வச்சுக்கிறியா இல்லையா?
யோ, மூணாயிரம் ரூபாய் என்கிட்ட இருக்குது. இப்ப என்னத்தி அதை பத்தி கேட்டுங்கிற?
கை நமக்கும் காலு கடுக்கும் தலை அரிக்கும்.
எனக்கும் அதே மாதிரி இருக்குதே.
நீ மூடு, நீ பாயசு.
ஆமா, கை அரிக்குது, காலு கடுக்குது, தலை அரிக்குதே.
மூணாயிரம் ரூபாய் கொடுத்தா தான் உன்னை காப்பாற்ற முடியும்.
யோ, என்ன சொல்றியா?
நான் ஒன்னும் சொல்ல, எல்லாம் இவங்க பண்ணிட்டாங்க. நீ துணுகிறியா? அதுல பாயசங்க தான்.
பாயாசம் இல்ல, பாயசம்.
பாயசம் தான்.
டேய், என்னடா சொல்றீங்க? சொம்ம பொருளை கூப்பிட்டு பாய்சன்ன்றீங்க?
நாங்க மூணு பேர் சாப்பிட்டோம், நீ நாலாவது. காசு இருந்தா உயிரை காப்பாத்திக்கலாம்.
அட பாவீங்களா, இந்த டேய் மாத்து மாத்து கொடுக்குறா. டேய்
இந்தாடா அப்பா குடுக்கணும் அந்த மாத்து மருந்த.
மாப்பிள்ள, அதான் காசு வந்துச்சுல, குத்துற.
நான் குத்துட்டேன் மாப்பிள்ள.
டேய், எப்ப குத்த?
முள்ள முள்ளால் தான் எடுக்கணும், விஷத்தை விஷத்தால் தான் எடுக்கணும், புரியுதா இல்லையா?
ஒண்ணுமே புரியலடா.
எப்போ இதை துணாலே சரியாயிடுமா?
கரெக்ட் மாப்பிள்ள, வா நம்ம சினிமா பீச்சுக்குலாம் போயிடலாம்.
வா மாப்பிள்ள.
இத்த துணாலே சரியாயிடுமா?
எனக்கு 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 கொஞ்சம் கொடு, எனக்கு சீக்கிரம் கொடு, எனக்கு சீக்கிரம் கொடு எனக்கு.
இருப்பா இருப்பா, நாலு பேருக்கு பிரிச்சு தரேன். இருங்கப்பா இருங்கப்பா. இந்தா புடி, இந்தா புடி, இந்தாடா புடுறா, இந்தாடா புடுறா. இது இருக்குடா. எப்பா உயிர் தப்பிச்சுடா, துணுங்கடா துணுங்கடா.
ஏண்டா சும்மா பொண்ணு கூப்பிட்டு இதை துண்ணு அதை துண்ணு வெஸ்டா குடுக்குற?
எப்பா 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 எப்பா.
வெஸ்டா குடுக்குற, வெஸ்டா குடுக்குற.